சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் வாகனம் நிறுத்துமிடத்தில் மருத்துவமனை கட்ட விடியா அரசுக்கு வணிகர்கள் மற்றும் விவசாயிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் அறுவடை செய்து விற்பனைக்காக கோயம்பேடு சந்தை வளாகத்தில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சரக்கு லாரிகள் நிறுத்துமிடத்தில் அரசு மருத்துவமனை கட்ட விடியா அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கு கரும்பு விவசாயிகள், லாரி ஓட்டுநர்கள், வணிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் தங்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கும் என்று வேதனை தெரிவித்துள்ளனர்.
மார்க்கெட் அத்தியாவசியமான பொருள் இது. ஒரு டிராஃபிக் இல்லாமல் ஒரு வண்டிலாம் வந்து கரெக்டாக வந்து எடுத்தும்போது ஸ்பெஷலாக கரெக்டாக இருக்குது. இப்போதைக்கு கரெக்டாக நடந்துன்னு இருக்குது. இதை எடுத்துகிட்டா நாங்கள்லாம் எங்கே போகிறது? எங்கள் வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? கொஞ்ச நாச்சும் கொஞ்சம் பார்க்கலாம்ல. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றின்னு போனால் நாங்கள் என்ன தான் பிழைக்கிறது? விவசாயம் பிழைக்க முடியாது, எங்களாலையும் பிழைக்க முடியாது. நாங்கள் அங்கங்கே தேடி தேடி ஓடணுமா? நாங்கள் எங்களை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு யாருக்குமே புரிஞ்சிக்கவே முடியல.
விவசாயிங்களுக்கு அப்புறம் Tamil Nadu முழுவதும் ஆளுக்கு கால் காணி இருக்குன்னா அந்தந்த மாவட்டத்துக்காரங்களும் ஊருக்கு ஊர் வந்தாகணும், வந்து அந்த பொழைப்பை நடத்தி ஆகணும். நடத்தினா தான் அது நாங்கள் எங்கள் வகுத்து பொழைப்பை நிறைவேற்ற முடியும். அதனால தான் இந்த இடங்கள் எங்களுக்கு தேவை.
இப்போ கடலூர்லேருந்து வர்றதுக்கு இருபதாயிரம் ரூபா வாடகை. இன்னும் அங்கங்கெல்லாம் பண்ணால் டிரைவருங்கெல்லாம் வந்து எங்களை வந்து வாடகையை ஏற்றி கேட்குறாங்க. எங்களுக்கும் வந்து டோல்கேட்டு செலவு இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, உரம் எருவு விவசாயம் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட செலவு, கூலியெல்லாம் ஏறி போச்சு. நாங்கள் விவசாயத்தை நம்பி தான் வாழறோம். அதனால் எங்களை விவசாயத்துக்கு நீங்கள் உரிய நல்ல ஒரு இது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல இது பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்து நல்ல நல்ல வழியை காட்டுங்க எங்களுக்கு. நாங்கள் அதை தான் நம்பி வாழ்ந்துட்டுருக்குறோம். இல்லைன்னா விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு தான் வரும்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.